தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four. வணக்கம், big topic with Karthik Mayakumar. சமீப காலமா உலகம் முழுக்க தலைப்புச் செய்தியில் அலங்கரிச்ச பேர்னு பார்த்தீங்கன்னா இவரோட பேர் தான் சார்லி கிர்க். இவருக்கு என்னதான் ஆச்சு? இவரை சுட்டு கொன்ன அந்த பையன் இருக்கால, டாப்பர் அந்த பையன் யூனிவர்சிட்டியில, அந்த பையன் யாரு? இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க இவரோட மெமோரியல் சார்ந்து. அங்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சபதம் எடுத்திருக்காங்க. இவரோட மனைவி ஆற தழுவி ஆறுதல்லாம் கொடுத்திருக்காரு. இவ்வளோ விஷயம் நடந்திருக்குல ஒன்றன் பின் ஒன்றா. இது எல்லாத்த பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முப்பத்தி ஒரு வயதான சார்லி கிர்க். ஆக்சுவலாக இவர் ரைட் விங் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லலாம். சோஷியல் மீடியாவில் கான்டென்ட்டை போடுறவர்னு சொல்ல வரல, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். ஓகேவா? ஸோ இவர் இருந்த வலதுசாரி இருக்குல்ல, அந்த சித்தாந்தம் கொண்டவருங்க. இவரோட சித்தாந்தம் பற்றி ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் இருக்காங்களே, அவங்கள கண்டாலே பிடிக்காத பர்சன்னா இவர் எடுத்துக்கலாம். அதாவது ஒயிட் பீப்புள் மட்டும்தான் மேலே, நாங்கள் அப்படி இப்படி, மற்றவங்களா இப்படி அப்படின்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம். பெண்கள் இருக்காங்களே, இவங்கள வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ ஒருத்தனால பாலியல் வன்கொடுமை ஒரு பெண் செய்யப்பட்டு அந்த பெண் கர்ப்பம் தரிச்சாலும் அந்த பொண்ணு அபார்ஷன் பண்ற முடிவுலாம் எடுக்கக்கூடாது, அவ குழந்தைய பெக்கணும் அப்படின்னு சொன்னது யாரு? Charlie Kirk. வயசு எவ்வளோ? முப்பத்தி ஒன்று தான், ஞாபகம் வச்சுங்க. மார்ட்டின் லூதர் கிங் இருக்கார்ல, ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் அவரோட தெய்வம். ஆனால் அந்த மனுஷனையே அவர் ஒரு ஃப்ராடுப்பா, அவர் மோசடிக்காரன் அப்படின்னு சொன்னது யாரு? சார்லி. ஒருத்தர் ரெண்டு பேர் சாவறதுக்காக துப்பாக்கி நம்ம ஒழிச்சிடுறதா, அமெரிக்கால துப்பாக்கி இல்லாத வீடுகளை நினைச்சு பார்க்க முடியுமா அப்படின்ட்டு துப்பாக்கி கலாச்சாரம் இருக்குல்ல, அதுக்கு பயங்கரமா ஆதரவா பேசின ஒரு குரல்னா இவரோட குரல் தான். ஆனா விதியை பார்த்தீங்களா, அந்த மனுஷனை கட்சியில துப்பாக்கி தோட்டா பதம் பார்த்து வச்சிருக்கு. நம்மளை பாதுகாக்க வந்த ரட்சகன் தான் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொன்ன மகாராஷ்டிரா வேற யாரும் இல்லை, சார்லி அவர்கள் தான். ட்ரம்ப் அவர்கள் இந்த கடந்த அதிபர் தேர்தல் சார்ந்த பரப்புரை கூட்டம் ரொம்ப பிஸியா இருந்தார்ல, அப்ப கிரவுண்ட் லெவல்ல இறங்கி அந்த எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணது யார் தெரியுமா? இதே சார்லி தான். ட்ரம்ப்புக்கு அவ்வளோ பிடிக்குங்க இவரை. இதுல ட்ரம்ப்போட வயசு என்ன, இவரோட வயசு என்ன? ஆனா ட்ரம்ப் ஒருத்தர் ஃப்ரெண்டுன்னு சொல்றாருன்னா அது இவர் தான். அந்த அளவுக்கு ட்ரம்ப்போட தீவிர விசுவாசினா இந்த பர்சனை சொல்லலாம். இன்னொரு விஷயம், இந்தியாவை கண்டாலும் அவருக்கு பிடிக்காது. இந்தியர்கள் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறாங்களா, அங்கே செட்டில் ஆகுறாங்களா, அதுவும் ஒரு சுத்தமாக பிடிக்காது. இப்பேற்பட்ட person Charlie. The biggest MAGA commentator அப்படின்ற பேர் எடுத்தது இவர் தான். மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்ற அந்த ஸ்லோகன் ஞாபகம் இருக்கா? அந்த ஒரு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போன பர்சனும் இதே பர்சன் தான். இவரை மட்டும் உருவிட்டு கடந்த அதிபர் தேர்தலில் ட்ரம்ப்போட கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இறங்கி கிரவுண்ட் லெவலில் வேலை பார்த்தவர் தான் இவர். இப்போ புரியுதா ட்ரம்ப் எதுக்காக உலகம் முழு சார்லிக்கு இப்படி ஆயிடுச்சு சும்மா விட மாட்டாதுன்னு கத்திக்கிட்டு இருக்கார்ல, அது காரணம் உங்களுக்கு. ஓகே, என்ன ஆச்சுன்னு சொல்லிடுறேன். இவர் பொதுவாக அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உரையாற்றுவாப்ல. யாரு? நம்ம சார்லி. இந்த யூட்டா வேலி யூனிவர்சிட்டி இருக்குல்ல அமெரிக்கால, அவங்க ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கும் சார்லி அழைக்கிறாங்க. இவர் போறாரு, அங்கே போயிட்டு எல்லாரும் ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு மூவாயிரம் பேர் கூடியிருக்காங்க. அந்த இடம் முழுக்க அவ்வளோ கூட்டம். ஓகேவா, மத்தியில் அவர் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கொடுத்துட்டு இருக்கும்போது எங்க இருந்தோ வந்த தோட்டா அவரோட தொண்டையை பதம் பார்க்குதுங்க, துப்பாக்கி தோட்டா. இதுக்கப்புறம் அவர் அப்படியே சரிஞ்சு விடுறாரு. ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலான்னு தூக்கிட்டு போறாங்க. பிராட் டெட்டுங்க, செத்தே போயிட்டாரு. இதுக்கப்புறமா இந்த விஷயம் சார்ந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க. கூட்டத்திலிருந்து யாருமே அட்டாக் பண்ணல, அதான் இதுல முக்கியமான விஷயமே. அங்க இருக்கிற யாருக்கும் அதுல தொடர்பு இல்லை. ஆனா தோட்டா வெளியில இருந்து வந்திருக்கு. ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ஹியூஜ் ப்ரெஷரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த எஃபிஐக்கு ஒரு பக்கம், இன்னும் மற்ற அஃபிஷியல்ஸ் எல்லாருக்கும் ப்ரெஷரு. சார்லியை தூக்கி இருக்காங்க, சும்மா விடக்கூடாது, ஈரானோட வேலை தான் இருக்குன்னு அவர் ஆரம்பத்திலேருந்தே முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. இப்படி போயிட்டு இருக்கா இந்த ஒரு வீடியோ ஒன்று வெளியாகுதுங்க. அதாவது ஒரு பையன், ஒரு இருபத்தொண்டு வயசு பையன் தான், சின்ன பையன். அந்த பையன் ஒரு ஃப்ளோர்லேருந்து எகிரி குதிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியாகுது. அப்புறம் அங்கேருந்து போயிட்டு இருக்க மாதிரி சில ஃபோட்டோஸை வெளியாகுது. இது எல்லாத்தையும் எஃப்பிஐ அதிகாரிகள் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மணி நேரம் ஆயிடுச்சு அவங்களுக்கு இந்த எல்லா எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறது, யாரா இருக்குன்னு சொல்லி துப்பு தொடங்குறதுக்கு முப்பத்தி மூணு மணி நேரங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பையனை அரெஸ்ட் பண்றாங்க. இதை அரெஸ்ட்டும் கூட சொல்ல முடியாது, அந்த பையனை சரணடைஞ்சாதான் சொல்லணும். இந்த பையன் மேல கொலை குற்றம், அது மட்டும் இல்ல, இது இல்லாம ஆறு சார்ஜஸ் வேற இந்த சின்ன பையன் மேல. இதுல இன்னொரு முக்கியமான சார்ஜ் என்ன தெரியுமா, விட்னஸ் டேம்பரிங்னு சொல்லியிருக்காங்க. இதையும் இந்த ஆறு சார்ஜில் ஒன்னா கொண்டு வந்திருக்காங்க உள்ள. அந்த பையன் பேரு டைலர் ராபின்சனுங்க, இருபத்தி ரெண்டு வயசு பையன் தான், அவ்வளோ சின்ன பையன். இந்த டைலர் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் பிரசிடென்ஷியல் ஸ்காலர்ஷிப் இருக்குல்ல, இதுல இந்த யூட்டா வேலி யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதுல ஜாயின் பண்ணாப்ல. ப்ரோ அந்த யூனிவர்சிட்டி பையன் தானா, அவர் தான் ஸ்பீச் கொடுத்தாரு சார்லி கூட அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி பையன் தான். பட் ஒரு விஷயம் கவனிக்கணும், இந்த யூனிவர்சிட்டியில ஒரு வருஷம் மட்டும் தான் அட்டன் பண்ணாப்ல. யார் இந்த ராபின்சன். அதுக்கப்புறம் அவர் அங்கே இல்லைங்க. என்ன பண்ணியிருக்காரு ராபின்சன், இந்த எலக்ட்ரிக்கல் அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இதை முடிக்கணும்னு சொல்லிட்டு எங்க Dixie Technical College in Saint George, அதே யூட்டால அங்க மூவ் ஆயிட்டாப்ல. ஓகேவா, ஸோ இங்க அவர் இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சா? ஸோ இவர் மூவ் ஆன பிற்பாடு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரூம் எடுத்து தங்க ஆரம்பிச்சாருங்க. அவர் கூட ரூம்மேட்டும் இருந்திருக்கா. அப்படி இப்ப ராபின்சன் அந்த ரூம்மேட்டே வச்சு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அதுக்குள்ள போவேனா விட்டுருங்க. இந்த ராபின்சன் இருக்கார்ல, இவரு இந்த சம்பவம் நடந்த நாள் இருக்குல்ல, அப்ப என்ன இருக்கு, ராபின்சன் அவர் தங்கியிருந்த அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, அங்கிருந்து வந்து ஆயுதத்தோடு வந்து இந்த யூட்டா யூனிவர்சிட்டி ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு அருகில ஸ்னைப்பர் மாதிரி அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. யாரை தூக்குறதுக்கு? சார்லியை தூக்குறதுக்காக.
அந்த ரூஃப் டாப் ஒன்றுத்துலேருந்து சுட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அது ஈவெண்ட் நடக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நூற்று அறுபது யார்ட்ஸ் வரைக்கும் அவ்வளோதான் தொலைவு இருக்கும். ஸோ கரெக்டாக கழுத்தில் அடிச்சிருக்குங்க அது. இதுக்கப்புறம் அந்த ரூஃப் இருக்குல்ல, அங்கேருந்து எகிரி குதிச்சு மாயமாயிட்டாப்ல. ஆக்சுவலாக எஃப்பிஐ நம்ம எப்படி பார்ப்போம், அங்கே அமெரிக்காவில் இருக்க ஒரு போலீஸ் அதிகாரி எப்படி பார்ப்போம் நம்ம. ஆனால் அவங்களே தட்டு தடுமாறினாங்க. அந்த பையன் க்ளூவே கொடுக்காம எஸ்கேப் ஆயிருக்கான். அங்கேருந்து அடிச்சுட்டு இவ்வளோ பெரிய ஆள் அடிச்சுட்டு அங்கேருந்து போயிருக்கான். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் இந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்து இந்த பையனை ஒரு பக்கம் முன் வரவே தான் அவங்க கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறம் தான் ஃபுட்டேஜை கிராஸ் செக் பண்ணுறது, அந்த விஷயம் இந்த விஷயம் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளே அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டு அந்த அப்பா இருக்கார்ல, பையனோட அப்பா, அந்த அப்பாவுக்கு டவுட் வந்திருக்கு. பையன்கிட்ட பேசியிருக்காரு, நீ தான் ஏதோ பண்ணியிருக்க மாதிரி தெரியுது அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அப்பா கன்வின்ஸ் பண்ணி தான் அந்த பையனை போய் சரணடையவே சொல்லியிருக்காரு. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இப்போ அந்த அப்பா சொல்லாம விட்டுருந்தாருன்னா இன்னத்துக்கு தேடிட்டு இருந்திருப்பாங்க, யார் யார் மேலே பழிய போட்டிருப்பாங்க, குறிப்பாக ஈரான் மேலே பழிய போட்டு ஒரு வழி ஆகி விட்டுருப்பாங்க. இந்த ராபின்சனோட ஃபேமிலி பற்றி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப கன்சர்வேட்டிவான ஒரு ஃபேமிலிங்க இவங்க ஃபேமிலி. இவரோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு trained social worker, Intermountain Support Coordination Services இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவரோட அப்பா பற்றி சொல்லணும்னா போலீஸ் ஆஃபீஸர், அது மட்டும் இல்லை ஒரு கிச்சன் ஃபிட்டர். அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் எந்த வேலை அந்த வேலைலாம் இல்லை, எந்த வேலை கிடைச்சாலும் பார்ப்பாங்க. அண்ட் இந்த ராபின்சனுக்கு ரெண்டு பிரதர்ஸும் இருக்காங்க, ஒரு பாட்டியும் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு நல்ல குடும்பம் தான் அது. இந்த ராபின்சன் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி விசாரிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப குவைட்டான ஒரு பர்சனாங்க. அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்ட பேசிட மாட்டாப்லையா, இன்ட்ரோவர்ட்டான் அந்த பர்சன் வேற. இவர் பாலிடிக்ஸை பற்றி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்ட்டு ராபின்சனோட பாட்டி சொல்கிறாங்க. அண்ட் ரீசெண்ட் டைமாக தான் இவர் நிறைய இந்த அரசியல் சார்ந்த தாக்கங்கள் ஏற்பட்டு அவர் ஸ்டாண்ட் எடுக்கிற லெவலுக்கு போயிட்டாருன்னு இன்வெஸ்டிகேட்டர் சொல்கிறாங்க. அந்த கிராண்ட்மா சொல்கிறது இப்படி இருக்கு, இன்வெஸ்டிகேட்டர் சொல்கிறது இப்படி இருக்கு. இவரோட ஓட்டர் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, இதை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. இன்ஆக்டிவ்னு வந்திருக்குங்க ஸ்டேட்டஸ். அதாவது கடந்த ரெண்டு பொது தேர்தல்களில் அவரு ஓட்டே போடலன்னு அர்த்தம். இப்போ ஏற்பட்ட ஒருத்தர் எப்படி பொலிட்டிக்கலாக மோட்டிவ்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டிருக்கணும், நம்மளுக்கே குழப்பமா இருக்குல்ல. ஓகே, ரெண்டு எவிடன்சஸ் இந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இப்போ ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ராபின்சன் ஒரு தங்கியிருந்த ரூம் இருக்குல்ல, அவரோட ரூம்மேட் ஒருத்தர் இருந்தார்ல, அவருக்கு மட்டும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்திருக்காராம் ஒரு நோட்டு மூலமா எழுதி வச்சுட்டு போயிருக்காராம் சம்பவத்துக்கு முன்னாடி. அது இந்த கீபோர்டு இருக்குல்ல, கம்ப்யூட்டர் கீபோர்டு, அது கீழே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரூம்மேட் எடுத்து பார்த்துருக்கா போலயே, அந்த ஒரு நோட்டும் அஃபிஷியல்ஸ் கையில போயிடுச்சு. அதுல கிர்க்கை நான் கொல்ல போறேன்ற மாதிரி விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காராம். அடுத்து இன்னொரு எவிடன்ஸ் என்ன சொல்றாங்க, எல்லாம் பண்ணி முடிச்ச பிற்பாடு அதே ரூம்மேட்டுக்கு அவர் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அமைச்சிருக்காராம், நான் கிர்க்கை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டு இப்போ சாலிட் எவிடன்ஸா பார்த்துட்டு இருக்காங்க இந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ். இந்த வழக்கு சார்ந்த விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க என்னென்ன சொல்றாங்க இப்போ, எங்க அவர் பயன்படுத்தின ரைஃபிள் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக அந்த கிரைம் சீனுக்கு அருகில் நாங்கள் எடுத்துட்டோம். இவர் அட்டாக் பண்ணிட்டாங்கே போட்டு போயிருக்கார் போல இருக்குங்க, அதை எடுத்துட்டாங்களாம். இந்த ஷெல் கேசிங் இருக்குல்ல, அதாவது இந்த ரைஃபிளில் ஷூட் பண்ணும்போது ஒரு கேஸ் ஒன்று எகுறோம் பார்த்தீங்களா, அதான் ஷெல் கேஸ்னு சொல்லுவாங்க. அதையும் நாங்கள் ரெக்கவர் பண்ணிட்டோம். இந்த டிஎன்ஏ இருக்குல்ல, அதை நாங்கள் மேட்ச் பண்ணுற ப்ராசஸ்க்கு போகணுன்றாங்க. டிஎன்ஏ எதை வச்சு ப்ரோ பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, இந்த ட்ரிகர் இருக்குல்ல, ரைஃபிளோட ட்ரிகர் நம்ம அழுத்தினா தான் தோட்டா வெளியே போகும். அந்த ட்ரிகரோட தடங்கள் பதிஞ்சிருக்குல்ல, அதை மேட்ச் பண்ணி தான் டிஎன்ஏ ட்ரேஸ் பண்ணா அது இவர் தான் கன்ஃபார்ம் செய்யப்படுதான். இதை இன்வெஸ்டிகேட்டர்ஸ் கிட்டத்தட்ட இப்போ கோர்ட்டுக்கு போதோ இல்லையோ அதுக்குள்ள இவங்களே எல்லாத்தையும் முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இதுல இந்த ரைஃபிள் இருக்குல்ல, அது ராபின்சனோட தாத்தா பயன்படுத்தின ரைஃபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரைஃபிளை கொண்டு வந்தா போட்டு தள்ளியிருக்காப்புல. இதில் பொட்டன்ஷியல் மோட்டிவாக என்ன இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவங்க இருக்காங்களா, அவங்க நம்புறது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட்னு சொல்கிறாங்க. அவர் அதனால தான் இது பண்ணிப்பார் அப்படின்னு. ஆனால் இந்த ராபின்சன் சொல்லணும் உண்மையான காரணம் என்னன்றது இன்னும் அவர் வாய்த்தன்னு சொல்ல, பட் சுத்திரிகள் எல்லாரும் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படின்னா ஆயுள் தண்டனை கன்ஃபார்ம். இதையும் தாண்டி மக்கள் அடுத்து அதிகமாகுதுன்னா ஆல்ரெடி அங்கே இருக்கிற பல பேரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவரெல்லாம் கொன்னுடுங்க அப்படின்ட்டு. அமெரிக்காவில் அவ்வளோ சீக்கிரம் மரண தண்டனை விஷயம்லாம் யோசிக்க மாட்டாங்க. பட் இது பெரிய கேஸாக வேற மாறி இருக்கு, ஹை ப்ரொஃபைல் கேஸாக மாறி இருக்கு. எக்ஸிக்யூஷன்னா நாளைக்கு தான் வெயிட் பண்ணி பார்ப்போம். டெபி ராபின்சன் இவங்க தான் அந்த ராபின்சனோட பாட்டி. முதல்ல சொன்ன பாருங்க, அந்த அம்மா அறுபத்தொம்பது வயசு இவங்களுக்கு. இவங்க என்னென்னலாம் சொல்றாங்கன்னா, ஏங்க எங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வழி வழியாக எல்லாருமே ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியை சப்போர்ட் பண்ணவங்களா தான் இருப்போம். எனக்கு சத்தியமா தெரியல டெமோக்ராட் பார்ட்டியை சப்போர்ட் பண்ற ஒருத்தர் கூட இங்க இருப்பானான்னு சொல்லிட்டு. என் குடும்பத்தில் இப்படி யாருமே கிடையாதுன்னு அடிச்சு சொல்றாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப குழப்பமா இருக்குங்கன்றாங்க. ஸோ அரசியல் ரீதியா சித்தாந்தத்தை என்னோட பேர மனசு வேற கலந்துருக்கலான்ற மாதிரி தான் அவங்க சைடில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா? இதுக்கு இந்த மத்தியில சார்லி கிர்க்கோட மெமோரியல் சர்வீஸ் ஒன்று நடந்துச்சுங்க. சும்மா சொல்லக்கூடாது, என்ன க்ரௌடுன்றீங்க, அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அங்கே குவிஞ்சுது. இதுல health secretary Robert F Kennedy junior கலந்துக்கிட்டாப்ல. அவரு இந்த கிறிஸ்தவ மார்க்கம் இருக்குல்ல, இது சார்ந்து சார்லி பண்ணியிருந்த தொண்டுகள் இருக்கு பாருங்க, அந்த மார்க்கத்தை கொண்டு போன ஒரு பண்ண விஷயங்கள்லாம் அது எல்லாம் சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்களோ உங்க கையில இருக்க மக்களை சொல்றதை சொல்லிடுறேன். ஜீசஸ் மரணிக்கும் போது அவரோட வயசு முப்பத்தி ஒன்று, சார்லி கிர்க் மரணிக்கும் போது அவரோட வயசு முப்பத்தி ஒன்றுன்னு அப்படி கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆக்சுவலாக இதுல ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யுது. ஜீசஸ் அவர்கள் மரணிக்கும் போது அவரோட வயசு முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லப்படுது. முப்பதா முப்பத்தொன்னா முப்பத்தி ரெண்டா முப்பத்தி மூணு அதுல ஒரு குழப்பம் இருக்கிற இதே வேளையில அவர் தேர்ட்டி ஒன்னு மென்ஷன் பண்ணி இந்த சார்லி கிர்க்கு அப்படி சேர்த்து சொல்லியிருக்காப்புல. எந்த அளவுக்கு பார்த்துருக்கான்னு தெரியுதா சார்லி கிர்க் இவங்கெல்லாம்? Okay, Donald Trump Donald Trump வந்து ஈவெண்ட்டுக்கு வராம இருந்தா எப்படி வந்தாரு? முகத்தை முதல்ல சிடு சிடு சிடுன்னு வச்சிருந்தாப்புல. கரெக்டாக அந்த நேரத்தில் இந்த கிர்க்கோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல எரிக்கா, அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஆற தழுவி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ஒன்றும் இல்லைம்மா நீதி நிலைநாட்டப்படுன்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் சொல்லி முடிச்சு, அதுக்கப்புறம் ட்ரம்ப் லைட்டாக டான்ஸ் மூமெண்ட்டை போட்டா அப்படி இதை பார்த்து அழுதுட்டு இருந்தவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டேஜில் நடந்துச்சு இது. அண்ட் இதே டைமில் எலான் மஸ்க் அவரும் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாருங்க. ரொம்ப நாட்கள் கழிச்சு ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திச்சு பேசியிருக்காங்க. யார்? டொனால்ட் ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் ஃபார் கிர்க். இதையும் அங்கே பார்க்க முடிஞ்சுது.
Father, forgive them, for they not know what they do. That man, that young man, I forgive him.
எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவ்வளோ மக்கள் கூட்டத்தில் இருந்த இடம் ஒரே ஒரு அட்டாக்கு தான். இப்போ அந்த இடத்தையே திகிலான இடமேல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், கருத்தை கருத்தால மட்டும்தான் எதிர்கொள்ளணும். அதை விட்டு ஆயுதத்தை தூக்குறேன், கையை தூக்கிட்டு அடிக்க போறேனாக்கா கட்சியில் அவங்களை குற்றவாளி தான் சொல்லுவாங்க. உங்க மேல சரியான விஷயம் இருந்தாலும் கூட உங்களை குற்றவாளி தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒருத்தவங்க பேசுறாங்க, உங்களை சித்தாந்தம் உங்களுக்கு பிடிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக ஆயுதத்தை எடுத்து கொல்ல போறீங்கன்னா உங்களை உலகம் வேற எப்படி பார்க்கும்? அந்த பையனை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. மானவீனா ஒன்று இருக்கு, அதையும் கேட்டுடுறேன். ராபின்சனுக்கு என்ன தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கொலைக்கு பின்னாடி ஈரான் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? ட்ரம்ப் தூக்கத்தில் ஏப்பி கேட்டால் கூட ஈரான் தான் சொல்லுவாப்புல. நீங்க நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.